இருக்கு.
சரி.
இந்தாங்க, அவங்க சுத்தி மாலை போடுங்க. நீங்கள் போடுங்க. கையில் போட்டுருங்க. ஓம் சுவாமியே ஹரி ஓம் சுவாமியே ஹரி ஓம் சுவாமியே ஓம் கன்னிமூல கணபதி பகவானே ஓம் வெற்றி வடிவேலனே ஓம் ஹரிஹர சுதனே ஓம் அச்சன் கோவில் அரசே ஓம் அகில லோக நாயகனே ஓம் அநாத ரட்சகனே பெருஞ்சோதியே ஓம் அழுதமலையில் ஆனந்த தாண்டவனே ஓம் ஆறுமுகன் தம்பியே ஓம் ஆரியங்காவு ஐயாவே ஓம் மாலி வாகனனே ஓம் ஆரண்ய வாசனே ஓம் ஆ-
சரணமையப்பா. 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 இருக்கு.
இந்தாங்க, அவங்க சுத்தி மாலை போடுங்க.
ஆமாம்,
நீங்கள் போடுங்க. கையில் போட்டுருங்க. ஓம் சுவாமியே ஹரி ஓம் சுவாமியே ஹரி ஓம் சுவாமியே ஓம் கன்னிமூல கணபதி பகவானே ஓம் வெற்றி வடிவேலனே ஓம் ஹரிஹர சுதனே ஓம் அச்சன் கோவில் அரசே ஓம் அகில லோக நாயகனே ஓம் அநாத ரட்சகனே ஓம் அன்பர்கள் நேயனே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் அருட்பெருஞ்சோதியே ஓம் அழுதமலையில் ஆனந்த தாண்டவனே ஓம் ஆறுமுகன் தம்பியே ஓம் ஆரியங்காவு ஐயாவே ஓம் மாலி வாகனனே ஓம் ஆரண்ய வாசனே ஓம் ஆபரண அலங்கார பிரியனே ஓம் ஆனந்த வாரதியே ஓம் இன்னல்களை களைவோனே ஓம் இக பரசுகம் அளிப்பவனே ஓம் இருமுடி பிரியனே ஓம் ஈஸ்வரன் புதல்வனே ஓம் உலக நாயகனே ஓம் மூக்கம் அளிப்பவனே சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
காப்பு ரட்சிக்கணும் ஐயனே சரணமையப்பா.
சாமி பின்னாடி வா. சரணமையப்பா. சிவனேசமா உங்க பின்னாடி வா.
ஹலோ.
குருவின் குருவே சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் எங்கள் நாதனே
அப்பா. ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
கூட்டிட்டு வரீங்களா?
நல்லா சாமி கும்பிடுங்க.
ஆ இந்த கிளம்பிட்டுருக்கோம்ப்பா.
குளிர வச்சுட்டு வரேன்டி.
இந்த ரெடி ஆயிடுச்சு, கிளம்ப போகிறோம்.
போகணுன்னு டக்குன்னு குளிர ஊற்றணும்.
ம் நான் அந்த வீடியோ அனுப்பிவிட்றேன்.
புரியுதா?
ஆத்தா இங்கே தான் வந்திருக்கு. ஆ.
தம்பி ஃபர்ஸ்ட் வருஷம்.
இல்லை, மணி என்னப்பா?
மணி ஏழு இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு.
ம்.
ஏழு இருபத்தாறு.
நீ முத முதன்னு போறாள் ஃபர்ஸ்ட்.
அம்மா ஒன்று ஒவ்வொரு மாதிரி
ஏழு இருபத்தாறு.
இருபத்தாறு. அடி அடி.
அடிங்க அடிங்க. இங்கே தண்ணி சொல்கிறாங்க. கல்லில் அடிக்கணும் சாமி.
உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு.
இது வந்து இங்கே நானே அவப்பிய சரி இப்போ வச்சுட்டு
சரணம் சுவாமியே சரணம்.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கல்லில் அடிக்கணும் சாமி.
இந்த சொல்ல போறேன். சுவாமியே, ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அச்சன் கோவில் அரசே, ஓம் அகில லோக நாயகனே, ஓம் அநாத ரட்சகனே, ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அன்பர்கள் நேயனே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் ஏகாந்த வாசனே, ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அச்சன் கோவில் அரசே, அகில லோக நாயகனே. இந்த கையில புடி, இந்த கையில முதல்ல ஊத்திடு. ஓம் அன்னதான ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் அருட்பெருஞ்சோதியே, அழுதமலையில் ஆனந்த தாண்டவனே, ஆறுமுகன் தம்பி. நீங்க அடுத்து அடுத்ததானே? அவரு கை நீங்க காய் கட்டுறீங்க. அப்ப நீங்க அடுத்தது உன் கை. ஓம் சுவாமியே, ஓம் அச்சன் கோவில் அரசே, அகில லோக நாயகனே. சாமி, அவர் காய் கட்டுறாங்க. தனியா கட்டுறாப்ல. ஓம் ஹரிஹர சுதனே,
சரணமையப்பா.
அரசே, அகில லோக நாயகனே,
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர சுதனே, அச்சன் கோவில் அரசே, அகில லோக நாயகனே, அநாத ரட்சகனே, அன்பர்கள் நேயனே, அன்னதான பிரபுவே, ஓம் அருட்பெருஞ்சோதியே, அழுதமலையில் ஆனந்த தாண்டவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ரொட்டி இங்க இருந்து.
அந்த முடிக்கட்டுங்க, நான் இங்கே எல்லாருக்குமே கொடுத்துருவேன். சாமிகளுக்கு தானே. ஆ ரைட்.
சரி.
பையா பையா போ பையா போ.
வாடா.
சத்த சத்த ஜாரா ஜாரா அப்படி கொண்டு கூப்பிட்டு வாடி. ஆ போ போ.
அசோத்து.
போன கொண்டா.
அம்மா இப்படி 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 சுத்தி சுத்தி எடுக்கலாம்.
இப்படியே போவா.
போகலாம். ஒரு இடத்துல இருந்து சரி, லேட்டாகும் போல. நானே எடுக்கிறேன்.
போதும் விடு. போதும், மாமா விழு கும்பிடலையா?
ஏ பார்த்து.
போதும் விடு.